Hi friends, நாட்டு கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் தான் பார்க்க போகிறோம். இந்த தீபத்துக்கு நம்ம ஈவினிங் தான் படைப்போம் இல்லையா? அதனால் முந்தின நாள் ரொம்ப ஹெவி ஒர்க் இருந்ததுனால மார்னிங்லேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியத்துக்கு மேலே சமைக்க ஆரம்பிச்சுட்டு ஈவினிங் படைச்சிட்டோம். நேற்று விளக்கு ஏற்றணும் இல்லையா? அதனால் அதுலேருந்து திரி எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக திரி போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் ஏற்றலாம் அப்படி சொல்லிட்டு. நாட்டு கார்த்திகை தீபம்க்கு எல்லார் வீட்லேயும் சொல்ல முடியாது, சில பேர் வீட்டில் நான்வெஜ் செஞ்சு படைப்போம் இல்லையா? நானும் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது நான்வெஜ் செஞ்சு தான் நாங்கள் படைப்போம். ஆனால் இங்கே மாமியார் வீட்டு சைடு அது பழக்கம் கிடையாதான். நான்வெஜ் செஞ்சு சாமிக்கிட்ட வச்சு படைக்க மாட்டாங்களாம், வெஜ்ஜு தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து காரக்குழம்பு வச்சேன். அப்புறம் கொழுக்கட்டை செஞ்சுட்டு கீரை வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். கொழுக்கட்டை வந்து பிடி கொழுக்கட்டை தான் பண்ணியிருந்தேன். அதில் ஒன்று மட்டும் விளக்கு ஷேப்பில் பண்ணியிருந்தேன். அது சாமிக்கிட்ட வச்சு திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரக்குழம்புல மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், வாழைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருந்தேன். நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் சாமிக்கு என்ன சாப்பாடு வச்சு படைச்சிங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சில பேர் வீட்டில் வெஜ் வச்சுருப்பீங்க, சில பேர் வீட்டில் நான்வெஜ் வச்சுருப்பீங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க நம்மளுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, ஏன் முருகர் ஃபோட்டோவை மட்டும் செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. நான் டியூஸ்டேயில் வெற்றிலை தீபம் போடுவேன். சாமி ஃபோட்டோவை இதுக்கு முன்னாடி ரேக்கில் தான் வச்சுருந்தேன். ஆனால் அந்த தீபம் போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எடுத்து தனியாக கீழே செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். ரேக்கில் வச்சு சாமிக்கு தீபம் போட முடியல, வெற்றிலை தீபம், அதனால தான் கீழே வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு படைச்சி முடிச்சுட்டு விளக்கு ஏற்றலான்னு வந்துட்டோம். இன்றைக்கி பால்கனியில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றியே ஆகணும்னு முடிவு பண்ணி தான் நாங்கள் இன்றைக்கி விளக்கு ஏற்றுறோம். ஒரு ஒரு விளக்கு ஏற்றினா தானே அணைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு விளக்காக வச்சு நாங்கள் ஏற்றிக்கிட்டு இருந்தோம். என்ன தான் நம்ம ரெண்டு ரெண்டு விளக்காக ஏற்றினாலும் காற்று அடித்தபடியே தாங்க இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். பஸ்ஸு, லாரி இந்த மாதிரி பெரிய வண்டிங்கெல்லாம் போகும்போது வேறு காற்று அதிகமாக வேறு அடிக்குமா, அதில் வேற இந்த விளக்கு அலமோதிக்கிட்டு இருந்துச்சு.
என்ன கார்த்திகை தீபமா? காத்து ஏத்துறீங்களா? காத்தடிக்கலையா?
காத்து அடிக்குதுதான், இருந்தாலும் ஏத்துறோம். நேற்று வந்து ஏற்ற முடியல, ரெண்டு ரெண்டு விளக்கா வச்சு பார்க்கலான்னு.
Good good. Friends, நிற்கிது, காற்றுல நிற்க மாட்டுது. இருந்தாலும் நாங்கள் ஏற்றியே ஆகணுன்ட்டு விடாப்படியே ஏற்றிட்டு இருக்கோம். இந்த சைடு உள்ளே ஏற்றியாச்சு, இந்த சைடு இப்போ ஏற்றோம்.
சின்ன விளக்கெல்லாம் ஏற்றி சைடில் பால்கனியில் வச்சாச்சு. அடுத்தது பெரிய அந்த கோல்டு விளக்கு இருக்குல்ல, அதில் பூவெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி அதையும் நான் ஏற்றிட்டு இருந்தேன். ரோஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அந்த குத்து விளக்குக்கு கீழே இருக்க அந்த பகுதியிலையும் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இந்த கோல்டு கலர் விளக்கு ஏற்றின பிறகு இவ்வளோ அழகாக இருக்குது. வெளியே எடுத்துகிட்டு போவேன், அப்படியே காற்றடிச்சு எல்லா விளக்கையும் ஆஃப் பண்ணி விட்டோம். ரெண்டே ரெண்டு தான் எரியுமே. எனக்கு செம்ம இரிட்டேட் ஆச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, காற்று அடித்தபடியே தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே விட்டுற முடியாதுல்ல, மறுபடியும் பொறுமையாக திரும்ப விளக்க வச்சு ஏற்றிக்கிட்டே இருந்தேன். அந்த விளக்கெல்லாம் அழகாக எரியும் பொழுது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அது ஆஃப் ஆகும்போது தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கடுப்பாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றுனா ஆஃப் ஆகுது அப்படி சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரகாசமாக எரியுதுன்னு. நம்ம வீட்டோடைய அவுட் சைட் வியூ இப்படி தாங்க இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் அங்கேருந்து விளக்கு ஏற்றிட்டு இருக்காரு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு போகிற வழியிலேருந்து பாருங்கள், படிக்கட்டுலலாம் விளக்கு ஏற்றிட்டேன். அப்படியே படிக்கட்டு ஏறி வந்தோன்னா லெஃப்ட் சைடில் அப்படியே ஒரு ஹால் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுதான் கிச்சன். கிச்சன் ஷெல்ஃப் இது. அப்படியே சாமி ரூம் இருக்குது. சாமி ரூம்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா கிச்சன், அதான் ஹால் இருக்கா. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக டைனிங் ஏரியா இருக்கும். அந்த சைடு ரைட் சைடில் வந்து வாஷிங் மிஷினு, ரெஸ்ட் ரூம் எல்லாம் அங்கே இருக்குது. இது ஒரு ஹாலு, ரெண்டு ரூம் இருக்குது. அப்படியே வெளியே வந்தால் வாசக்கால், ரெண்டு பால்கனி இருக்குது. இதில் தான் நம்ம விளக்கு ஏற்றிருக்கோம். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பிஃபோராகவே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். உடனே போயிட்டு கார்த்தி சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் கார்த்தி சுற்றிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்காருக்கு அவ்வளோ குஷியாயிடுச்சு கார்த்தி சுற்றும் போது. சிரிச்சுக்கிட்டே அவர் மட்டும் சுற்றிக்கிட்டே இருந்தார். நான் எப்படி சுற்றுறேன் எப்படி சுற்றுறேன்னு நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். அவர் நிஜமாவே சூப்பராக சுற்றிட்டு இருந்தார். அவர் கார்த்தி சுற்றுறதை பார்த்துட்டு எனக்கும் ஆசை வந்துடுச்சு. அந்த அளவுக்கு அதுலேருந்து நெருப்பு வரலேன்னு சொல்லிட்டு அது கீழே கொஞ்ச நாள் இப்படி இப்படி தட்டிட்டு அப்புறமா என்கிட்ட கொடுத்தாரு. நான் சுற்றினேன். அதுலேருந்து வர அந்த நெருப்பு போரி எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பாருங்களேன். அது இருட்டாக இருட்டாக பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வாங்கி நான் ரெண்டு வாட்டி சுற்றிட்டு கை வலிக்குதுன்னு திரும்ப அவர்கிட்டே கொடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.